குடுகுடுப்புக்காரங்க மாதிரி தெருவில் இருந்து கத்திக்கிட்டே இருக்கும். கேட்டா கேளு, கேட்கலன்னா அப்ப அது உன் விருப்பம், அது உன் விருப்பம். ஆனா இந்த மத்த கட்சி மேடையில என்ன பேசப்படுதுன்னு கேட்கணும். அம்மா அம்மா அவர்களின் ஆசியிலே, அம்மா அவர்கள் காட்டிய வழியிலே நேர சுடுகாட்டு போவீங்களா? அம்மா அவர்கள் காட்டிய வழியிலே எங்க போவியா? என்னடா இது ஒரு தத்துவம், இது ஒரு தத்துவம். அந்த நீதியரசர் சொல்லிட்டா ஏன் உன்னை அக்யூஸ்ட் விட்டு தொலைக்க வேண்டியதானே. அதோட அம்மா வழியிலனா என்ன? திட்டமிட்ட கொள்ளைக்காரி என்று பதிவு வேண்டியதான் நீதியரசர்கள், திட்டமிட்ட கொள்ளைக்காரி. இதை ஒருத்த விவாதிக்க ஒரு ஆண்மகனுக்கு துணிவில்லை, அதை ஒத்துக்கொள்றதுக்கு உனக்கு நேர்மை இல்லை. நீ சரியான ஆளு, ஒரு நேர்மையான மகன், நீ பெரிய கட்சி, இவ்வளவு பெரிய கட்சி, எங்களை அழைக்க முடியாது, ஒழிக்க முடியாது, வாடா நேர்மையானவன், ஓட்டு காசு கொடுக்காம வந்து நில்றா பாப்போம். எல்லாம் நில்லு பாப்போம். உனக்கு சத்தியம் செத்து போச்சு, உண்மை செத்து போச்சு, நேர்மை செத்து போச்சு, தத்துவம் செத்து போச்சு. நீ அயோக்கியன், திருடன். உன்னிடத்தில் கேள்வி கேட்கிற தகுதி நேர்மை என் மக்களுக்கு இருக்கக்கூடாது. அதனால அவனையும் குற்றவாளி ஆக்குற காசை கொடுத்து. கொடுக்காம இருக்க சொல்லுங்க பாப்போம். கேரளால போய் காசு கொடுத்துட சொல்லு. இதே கட்சிகள் அங்கே போய் கொடுத்துச்சு, அடிச்சுட்டான் செருப்பு வழக்கமாற கொண்டு ஓடுறா அப்படின்ட்டு. இங்க ஏன் ஆழ்ந்த வறுமையிலே அரை நூற்றாண்டுகளாக என் மக்களை ஆழ்த்தி அதிலிருந்து மீள முடியாத நிலையிலே அங்கே அடிச்சு அப்படியே வச்சு பஞ்ச பராரி கூட்டமாக வச்சு உனக்கு மிக்சி தாரேன், கிரைண்டர் தாரேன், டிவி தாரேன், ஃபேன் தாரேன், தோசைக்கல்லு தாரேன். நானும் மானங்கடை தான் கேட்கிறேன். சரி, மிக்சி கொடுத்துட்ட, கிரைண்டர் கொடுத்துட்ட, சிலிண்டர் கொடுத்துட்ட, இதுல எதை போட்டு ஆட்டுறது, இதுல எதை வச்சு சமைக்கிறது? பதில் இல்லை. இதை பத்திய சிந்தனை உனக்கு இருக்கா? இப்ப மார்ச் 15, 20 தேதிக்குள்ளேயே உனக்கு தண்ணி இல்லை இங்க. இன்னும் ஏப்ரல் மே எல்லாம் இருக்குது. எங்கிருந்து தண்ணி வரும்? எப்படி குடிப்ப? தண்ணியை கொஞ்சமா குடிங்க, கொஞ்சமா குடிங்க, கொஞ்சமா குடிங்க. டாக்டர் ஒரு நாளைக்கு 6 லிட்டர் குடிங்கிறான், அமைச்சர் 1/2 லிட்டர் குடிங்கிறான். எப்படி இருக்கு? தண்ணியை கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டு சிறுநீர் போயிருச்சியா? அப்புறம் டயாலிசிஸ் பண்ணு, ரத்தத்தை சுத்திகரி, அங்கே மருத்துவமனையில படு, அங்க மின்சாரம் இல்லாத செத்து போயிடுவேன். அங்க புதுச்சேரி போய் படுக்கிறேன் அம்மாள். ஒரு மருத்துவமனையா மின்சாரம் இல்லைன்னா அது மின் தேக்கி இருந்திருக்கணும், மின் ஊக்கி இருந்திருக்கணும், ஒரு யூபிஎஸ் அல்லது ஒரு ஜெனரேட்டர், எதுவுமே இல்லை. எப்படி எப்படி மனித உயிர்களோடு விளையாடுறான் பாரு.
கால கொடுமை நடக்குது, கால கொடுமை. வெள்ளத்துல நீங்க பாத்தீங்க, எல்லாம் மிதந்தோம். எத்தனாயிரம் பேர் செத்தம்ங்கிற கணக்கு கூட சொல்லல. எல்லா இடத்துலயும் ஓடி வந்து 30 நாளைக்கு மேல குப்பையில் கிடந்தேன் நான். ஒண்ணு கவனிச்சுக்கிறங்க, 50 ஆண்டுகளாக இந்த ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி ஆண்டிருக்கு. தமிழ்நாட்டுக்கு இதுதான் தலைநகர். ஆனால் மழை நீரோ கழிவு நீரோ வடிந்து ஓடுவதற்கு ஒரு கால்வாய் இல்ல, வாய்க்கால் இல்ல. ஆனால் ஆண்டு ஒன்றுக்கு பல ஆயிரம் கோடியை மாநகராட்சி ஒதுக்குது. எதுக்கு? காவாய்க்கு. காவாய்க்கு ஒதுக்கி அவவாய்க்குல போட்டு போயிடுறதுனால ஒண்ணும் நடக்கிறது இல்லை. மொத்தமாவே 2500 கோடியில மிக சரியாக இந்த கழிவு நீரும் மழை நீர் ஓடுறதுக்கான கட்டமைப்பை உருவாக்கிடலாம். இந்த சிங்கப்பூர்ல போய் பாருங்க, சாலையை இப்படி போட்டிருக்கான், சின்னதா மேடு வச்சு இப்படி மழை கொட்டிக்கிட்டு இருக்கும்போது நீங்க அதே வேகத்துல போகலாம், ஒரு துளி நீர் நிக்காது, சரக்குன்னு ஓடிடும். ரெண்டு பக்கம் பெரிய கால்வா வாய்க்கால், மேல இரும்பு போட்டு மூடி அதுக்குள்ள போய் சேர்ந்துரும், அப்படியே ஓடி அங்க போயிடும். இங்க அப்படியா? கழிவு நீர் ஓட ஒரு கால்வாய் இருக்கா? மழை நீர் வடிகிறதுக்கு ஒரு வாய்க்கால் இருக்கா? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனா இப்ப வந்து கேளுங்க, நாங்கள் வந்தால் கழிவு நீர் வடிவதற்கும் மழை நீர் வடிவதற்கும் வாய்க்கால் வெட்டி தருவோம். இவ்வளவு காலம் மண் வெட்டி எங்க வச்சு அடமான வச்சிட்டீங்களா? இவ்வளவு காலம் எங்க இருந்தியா? ஒருத்தன் போட்டிருக்கான் ஒரு தம்பி, ஐயா ஸ்டாலின் யாராவது, நாங்கள் திமுக ஆட்சிக்கு வந்தால் வறுமையை ஒழித்து விடுவோம். இவ்வளவு காலம் அப்பா அம்மா வறுமையை ஒழிக்காம ஏர்மையை அமைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு போட்டான். இவ்வளவு காலம் என்ன பண்ணீங்க? அவர் ஐயா தினகர் ஐயா, அம்மாவே கொடுமை போச்சா அப்பா நிம்மதிராங்கிற, இதுல இவர் வேற, நாங்க வந்து வேற. அட இன்னுமாடா மறுபடியும் உள்ள இருந்தா வடிவேல் கதையா, மறுபடியுமா உள்ள இருந்தா, ஐயோ கால கொடுமையா இருக்கு. மறுபடியும் உள்ள இருந்து ஆரம்பிக்கிறாங்க. இவர் சித்தப்பா பெரியப்பாவை சரி செய்ய முடியாது, பெரியம்மா சின்னம்மாவை சரி செய்ய முடியாது, அம்மாவை சரி செய்ய முடியாது. தம்பி தங்கச்சி கிட்ட போ, நீயாவது இந்த ஓட்டுக்கு காசு வாங்குற ஈன நிலைய ஒழி, இது தன்மான இழப்பு என்று கற்பி. இந்த ஜனநாயகத்தில் நமக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பே வாக்குதான். இந்த அநீதியை, இந்த அநியாயத்தை, இந்த கொடுமையை துடைத்தெறிய உனக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு உன்னுடைய வாக்கு. அந்த வலிமை மிக்க ஆயுதத்தை தூக்கு, இந்த அநீதியை கொடுமையை தாக்கு, ஒழி. இதான் இருக்கிற வாய்ப்பு. அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு, மதிப்பு மிக்க நமது உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பதென்பது அவமானகரமானது என்கிறார். அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்கிறார்கள், தங்கத்தை எவனாவது தவிட்டிற்கு விற்பானா? விற்கிறான். வாங்குறது யாரு? அவர் ஆளுகள் தான் வாங்குது.
வாக்குக்கு காசு கொடுப்பவன் பாவி, அந்த காசை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துபவன் தேச துரோகி என்று தெய்வ திருமகன் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். இது ஒரு தேச துரோக குற்றம். வாக்கு என்பது, தேர்தல் என்பது வாக்கை விற்கிற ஒரு சந்தை அல்ல. அதை நம்ம முடிவெடுத்துக்கணும். வாக்கு என்பது 5 ஆண்டு கால எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கிற ஒரு சிந்தை, சிந்தனை என்பதை நினைவில் கொள்ளணும். பணத்தை எவன் கொடுக்கிறானோ அவன் திருடன், எவன் பணம் கொடுக்கலையோ அவனுக்கு ஓட்ட போடு, இவன்கிட்ட வாங்கிக்க. நீ அங்க 1000 ரூபாய் வாங்கினியா, நாங்க உண்டியில இருந்து வரும்போது ஒரு 500 போட்டு நீ 500 வச்சுக்கிட்டு ஓட்ட ரெட்டை மெழுகுவர்த்திக்கு போட்டு விட்டுரு.